அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
எத்தனை பேருக்கு உங்கள் வாழ்வை பற்றிய கனவும் தரிசனமும் உள்ளது? மகத்தான எதையாவது செய்ய விரும்புகிறீர்களா? நல்லது. அதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதன் மூலம் உங்களில் எவ்வளவு பேர் ஏமாற்றம் அடைந்துள்ளீர்கள்? அது எனக்கு புரிகிறது, நன்றாகவே புரிகிறது. வீட்டில் வேதாகமம் போதிப்பதை 40 ஆண்டுகளுக்கு முன் நான் தொடங்கினேன். முதல் கூட்டத்தில் சுமார் 12 பேர் இருந்தனர். பிறகு அது சுமார் 25ஆக உயர்ந்தது. அதன் பிறகு 5 வருடங்கள் போதித்தேன். அந்த காலத்தின் நடுவே, அதாவது சுமார் 2.5 ஆண்டுகள் கடந்த போது வீட்டில் வேதம் போதிப்பதில் 2 குழுக்களை தொடங்கி அவற்றில் போதித்தேன். அதன் பிறகு என் போதனையில் உறுதி வந்தது. இப்போது போதிப்பது போலவே அப்போதும் போதித்தேன். அப்போது நான் வாழ்ந்த இடத்தில் 25 பேர் இருந்தார்கள். அந்த சமயத்தில் நான் பார்த்த முழு நேர வேலையை விட்டுவிட்டு என் ஊழியத்திற்கு தயாரானேன். ஆனால் எனக்கு பணத்தட்டுப்பாடு இருந்தது. அப்போது கூட நான் போதிப்பதற்கு மக்களிடமிருந்து பணம் பெறவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலேயே தொடர்ந்து என் ஊழியத்தை செய்து வந்தேன். அதில் நான் சந்தித்த ஒரு மோசமான விஷயம், ஒரு உயர்ந்த நிலைக்கு எனது ஊழியம் முன்னேறாமல் இருந்ததுதான். அந்த சூழ்நிலைக்கு காரணம், அப்போது இருந்த மக்கள் பெருமிதத்தோடு இருந்தார்கள், என்னை மதிக்காமலும் இருந்தார்கள். <laughs> அதைத்தான் விரிவாக்க வேதம் சொல்கிறது. அதற்கு காரணம் அந்த மக்களிடம் பெருமிதம் இருந்தது. அதை பற்றி கவலைப்படாதீர்கள். இதை கவனமாய் கேளுங்கள். உங்களிடம் ஒரு தாளந்து இருந்தால் உடனே முன்னேறி விடுவோம் என்று நினைக்காதீர்கள். தாளந்து முக்கியமானதுதான், ஆனால் அந்த தாளந்தை விட நமது குணம் மிகவும் முக்கியமானது ஆகும். எல்லா மக்களும் தங்கள் தாளந்தை வெளிப்படுத்த விரும்பினால் இந்த உலகில் வெளியே சென்று அதை நிரூபிக்க வேண்டும். அதே சமயம் உங்கள் ஈவுகளோடும் தாளந்துகளோடும் நீங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்ய விரும்பினால் உங்களுக்கு அதற்கான முதிர்ச்சி அவசியம். <laughs> உங்கள் திருச்சபையில் ஒரு இடத்தில் அமர்ந்தபடி ஒரு ஆராதனை தலைவர் ஆராதிப்பதை கேட்டுவிட்டு நீங்கள் அந்த மேடையில் பாடுவதை பற்றி நினைக்காதீர்கள். அதற்காக ஏற்கனவே ஒருவர் அங்கு உள்ளார், எனவே நீங்கள் தேவையில்லை. ஸ்ருதியோடு சேர்ந்து பாடுவதற்கு அவர்தான் சரி. சிலர் டிவியில் போதிப்பதை நான் பார்ப்பேன். பிறகு அவர்களை விட நான் நன்றாக போதிக்க முடியும் என்று நினைப்பேன். அதே சமயத்தில் 25 மக்களோடு எனது வீட்டில் நான் ஏன் முடங்கி கிடக்கிறேன் என்றும் நினைப்பேன். ஆனால் அவர்களை சுற்றி வந்து போதிப்பேன். அப்படித்தான் 25 மக்களோடு நான் சில காலம் இருந்தேன். என்னால் அதிகமான மக்களுக்கு போதிக்க முடியாமல் நான் அப்படி இல்லை. ஆனால் எனக்கு ஒரு நிலை இல்லாத குணம் இருந்தது. அதுதான் உண்மை.
அது ஏன் என்று சொல்கிறேன். நான் திரும்பி பார்க்கிறேன், தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். அவர் என்னை காத்திருக்க வைத்தார், தொடர்ந்து காத்திருக்க வைத்தார், பொறுமையோடு இருக்க வைத்தார். பிறகு என்னை சோதித்தார், நன்றாக சோதித்தார். பிறகு என்னில் கிரியை செய்தார். நான் விசுவாசிப்பது என்னவென்றால், நீங்கள் தேவனின் நேரத்திற்காக காத்திருந்தால் அந்த காலம் சற்று அதிகமாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் முடிவாக உயர்த்தப்படுவீர்கள். பிறகு ஒரு வான வேடிக்கையைப் போல உங்கள் மகிழ்ச்சியை வெடித்து உங்கள் கண் முன்னால் சிதறும். ஆமென். உபாகமம் அதிகாரம் 8. அது என்னை காப்பாற்றியது. இயேசு என்னை காப்பாற்றினார். அந்த உபாகமம் 8வது அதிகாரத்தின் மூலம் சில விஷயங்களை நான் புரிந்து கொண்டேன். அது வேதத்தில் ஒரு மகத்தான அதிகாரமாகும். வசனம் 2 மற்றும் 3. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கடைபிடிப்பாயோ கடைபிடிக்க மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த 40 ஆண்டளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் வாழ்வான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை பராமரித்தார். அப்போது வனாந்தரத்திலே இருந்த எல்லா இஸ்ரவேலர்களையும் தேவன் வழிநடத்தினார். அவர்கள் தங்களை பாதுகாக்க வழி இல்லாமல் இருந்தார்கள். <laughs> எனவே தேவனை அவர்கள் நம்பியிருந்தார்கள். அவர் நீண்ட தூரம் அவர்களை வழிநடத்தினார். ஆனால் சுலபமான முறையில் அதை அவர் செய்யவில்லை. அவர்களை நீண்ட தூரம் கடினமானபடி வழிநடத்தினார். அதற்கு அவரிடம் ஒரு காரணம் இருந்தது. அதாவது அவர்கள் கற்பனைக்கும் மீறியபடியாக அவர்களை பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு வழிநடத்தி அவர்களை ஆசீர்வதித்தார். இன்று உங்களை நான் கேட்டுக்கொள்வது, தேவனை ஒருபோதும் கைவிடாதீர்கள். அவரது வழி கடினமாக இருப்பதால் அவரிடமிருந்து விலகிச் செல்லாதீர்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். அதற்கு நீண்ட காலமாகும். உங்கள் முழு மனதோடு தேவனுக்கு ஊழியம் செய்யுங்கள். பிறகு ஒரு நல்ல நாள் வரும். நீங்கள் நினைத்தது நடக்கும். ஒரு சம்பள நாள் வரும். ஆமென். எபிரேயர் 11:6. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு விருப்பமானவர்களாக இருப்பது இயலாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை உண்மையுடன் தேடுகிறவர்களுக்கு பயன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் உண்மையுடன் தேவனை தேடினால் உங்களுக்கான வெகுமதி நிச்சயம் கிடைக்கும். நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காத போது நாம் கோபப்படுவோம். பலமுறை நானும் அப்படி இருந்துள்ளேன். அதற்கு காரணம் அதற்குரிய நேரம் தேவனிடத்தில் இல்லாமல் இருக்கும். அதே சமயம் அதை உங்களுக்கு எப்போது வழங்க வேண்டும் என்று தேவன் அறிவார். அப்போது அவர் பரலோகத்தின் ஜன்னல்களை திறப்பார். அவர் விரும்பும் ஒரு நல்ல இடத்தில் உங்களை வைப்பார்.
வசனம் 7, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல நாட்டிலே நுழைய பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள நாடு. அது கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளை செடிகளும் உள்ள நாடு. இன்று இது நமக்கு தேவையில்லை, இருந்தாலும் அந்த கருத்தை நீங்கள் அறிய வேண்டும். எனக்கு அத்தி மரமோ மாதுளை மரமோ தேவையில்லை, எனக்கு தேவையான சில விஷயங்கள் அதில் உள்ளன. அது குறைவில்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவுபடாததுமான நாடு. அது கல்லுகள் இரும்பாயிருக்கிறதும் செம்பு வெட்டி எடுக்கத்தக்க மலைகளும் உள்ளதுமான நாடு. அடுத்து வருவது முக்கியமான ஒரு பகுதியாகும். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல நாட்டுக்காக அவரை துதிக்க கடவாய். உன் தேவனாகிய கர்த்தரை மறவாத படிக்கும் நான் என்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் விதிகளையும் கட்டளைகளையும் கடைபிடிக்காமற் போகாத படிக்கும் எச்சரிக்கையாயிரு. நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும் உனக்கு உண்டானவை எல்லாம் பெருகும் போதும். வசனம் 14, உன் இருதயம் மேட்டிமை அடையாமலும் உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும் இரு. அடுத்து மேலும் சில வசனங்களை இப்போது பார்ப்போம். வசனம் 17, என் திறமையும் என் கைபலனும் இந்த செல்வத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாக இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல் செல்வத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். இது நம் நாட்டிற்கான மகத்தான வேதவசனம். இந்த நாடு அப்படியாக மாறவில்லை, ஏனென்றால் நாம் மகத்தானவர்கள். காரணம், மகத்தான ஒரு தேவனுக்கு நாம் ஊழியம் செய்கிறோம். ஆமென். பிற தேசங்களுக்கு நாம் ஒரு விளக்காவோம். ஆனால் அவர்கள் நம்மை ஏளனம் செய்கிறார்கள். நாம் வேடிக்கையானவர் என்று நினைக்கிறார்கள். ஒரு காலத்தில் நமது எதிரிகள் நம்மை கண்டு பயந்தார்கள். இனிமேல் அது ஒரு பிரச்சனை அல்ல. அதற்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் தேவனின் பக்கம் திரும்பியுள்ளார்கள். அது ஏனென்று சொல்கிறேன், நாம் தேவனையும் அவர் பெயரையும் மகிமைப்படுத்துபவர்களாக இருக்கின்றோம். நாம் பெருமைக்குரியவர்கள். இந்த காலத்தில் வாழ்வதற்கு நாம் ஆசீர்வாதம் பெற்றவர்கள். இது மோசமான மற்றும் சிறப்பான காலத்திற்கு உட்பட்டதாகும். நம்மால் ஒரு பெரிய அறுவடையை தர முடியும். ஆனால் நம்மிடம் உள்ளதை இந்த உலகில் வெளியே எடுத்துச் சொல்லி நமது விளக்கை பிரகாசிக்க செய்ய வேண்டும். அதோடு நம்மை பற்றிய எண்ணங்களை நம் மனதிலிருந்து எடுத்துவிட வேண்டும். தற்போது நமக்கு தேவைப்படும் எல்லாமே கிடைப்பதில்லை. எனவே தினமும் எழுந்து இப்படி சொல்ல வேண்டும், தேவனே, இன்று நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும்? இன்று நான் உமக்காக எதை செய்ய வேண்டும்? இன்று நமது ஜெபம் எங்கும் நிறைந்துள்ளது, அதை நீங்கள் அறிவீர்கள். அதே சமயம் பெருமிதமும் உலகில் நிறைந்துள்ளது. அது தேவன் நமக்கு உதவுவதை தடுக்கிறது. ஏனென்றால் பணி உள்ளவர்களுக்கு மட்டுமே தேவன் உதவுவார். <laughs> யாக்கோபு 4:6, அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறாரே, அந்த கிருபைக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டாமா? அதுதான் பரிசுத்த ஆவியின் வல்லமை. எனவே கிருபையானது தகுதியில்லாத ஒரு உதவி அல்ல, அது பரிசுத்த ஆவியின் வல்லமையாகும். அது என் வாழ்வில் பல விஷயங்களை நிகழ்த்தியது. அது என்னால் நிகழவில்லை.
அப்போஸ்தலர் பவுல் சொன்னார், தேவனின் கிருபை இல்லை என்றால் நான் எதுவுமே இல்லை என்று. அவர் சொன்னார், உங்கள் எல்லோரையும் விட நான் கடுமையாக உழைத்தேன், இருந்தாலும் அது நானாக செய்த காரியம் இல்லை, தேவனின் கிருபையே அந்த பணியை செய்தது. ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு வருடத்திற்கான என் கேலண்டரை நான் புரட்டி பார்த்தேன். அந்த பணியை நான் எப்படி செய்தேன் என்று இப்போது நம்ப முடியவில்லை, நம்பவே முடியல. இன்று கூட சிலரிடம் நான் சொன்னேன், இந்த வருடம் நான் முடிக்க வேண்டிய போதனைகள் 15 மட்டுமே உள்ளது என்று. ஆனால் மனதிற்குள் நினைத்தேன், 15 இருக்கே, இன்னும் 15 இருக்கே, நான் எப்படி முடிப்பேன்? அது ஏன் தெரியுமா? தேவன் அதை செய்வார். தேவன் நமக்கு தேவையானவற்றை செய்வார். அதற்கு அவரை நாம் சார்ந்திருக்க வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும். உங்களில் அநேகர் என்னை விட பலவிதமான சூழ்நிலைகளை கையாள்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் சரியாக நடத்தப்படாமல் இருக்கலாம். அங்கே நீங்கள் இருப்பதற்கான கிருபையை தேவன் வழங்குவார். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒருவர் மட்டுமே விசுவாசியாயிருக்கலாம். ஆனாலும் உங்கள் முகத்தில் புன்னகையோடு இருங்கள். தேவன் உங்களை நல்ல இடத்தில் வைத்திருப்பதில் மகிழுங்கள். அங்கே பிறருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாயிருக்கலாம். நமக்காக வருந்துவதை முதலில் நாம் நிறுத்த வேண்டும். ஏனென்றால் எல்லா நேரமும் நமக்கு வசதியாக இருக்காது. இங்கே உள்ளவர்கள் சிலர் சிரிக்கிறீர்கள் என்னை பார்த்து. அது நிஜம்தானே? தினம் காலை எழுந்ததும் இப்படி நினைப்பது மேலானது. எனக்கு பலமாக உள்ள கிறிஸ்துவின் மூலம் இன்று நான் நினைப்பதை எல்லாம் செய்ய முடியும். இந்த நாள் எனக்கு ஒரு மகத்தான நாளாக இருக்கும். எனவே தினமும் காலையில் எழுந்ததும் இப்படி நினைக்காதீர்கள், என் தேவனே இன்னைக்கு நாள் சரியில்லை, என்னால் இதை செய்ய முடியும்னு நான் நினைக்கவே இல்லை. உங்கள் குணம் உங்களிடம்தான் உள்ளது. அதை வேறு யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் ஒரு நல்லதை அடைய விரும்பினால் அதை யாராலும் தடுக்க முடியாது. அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறாரே, அதுதான் பரிசுத்த ஆவியின் வல்லமை. அதன் மூலம் தீங்கானவை எல்லாவற்றையும் எதிர்கொள்ளலாம். எனவேதான் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர் நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார். அதை பணிவுடன் ஏற்பவர்களுக்கு வழங்குகிறார். இப்படித்தான் அந்த வசனம் உள்ளது. தேவனே எனக்கு உதவுவீர். <laughs> அப்படித்தான் ஜெபமும் கிரியை செய்கிறது. எனக்கு உதவுவீர். பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயம் இப்போதும் என் நினைவில் உள்ளது. அது 25 ஆண்டுகளுக்கு முன்னால் என்று நினைக்கிறேன். அப்போது எங்கள் ஊழியம் மிகவும் சிறியதாக இருந்தது. அப்போது எல்லா இடங்களுக்கும் நான் சென்றேன். என் போதனை கேட்பவர்களுக்கெல்லாம் போதித்தேன். ஓ my God, மிக கடினமாக நான் உழைத்தேன். நான் தீவிரமாக உழைத்ததன் மூலம் மறிக்காமல் தொடர்ந்து போதித்தேன். இன்றும் என் நினைவில் உள்ளது. ஒரு ஆண்டு முழுவதும் நான் சுற்றி சுற்றி வந்து கடுமையாக உழைத்தேன். தேவனே எனக்கு உதவுவீர், தேவனே நீர் எனக்கு உதவ வேண்டும் என்றேன். முடிவாக ஒரு நிலையை நான் அடைந்தேன். எனக்கு ஏதோ ஒரு உதவி தேவைப்படுவதாக நினைத்தேன். அப்போது என் தலைக்கு மீறி எல்லாம் சென்று விட்டது. தேவன் எனக்கு உதவாவிட்டால் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற நிலை ஏற்பட்டது. அப்போது எல்லாம் என் கட்டுப்பாட்டை மீறி சென்று விட்டது.
உங்கள் வாழ்வில் எத்தனை முறை தலைக்கு மீறி எல்லாம் சென்றது, அதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தீர்களா? அப்போது நாம் ஜெபிக்க வேண்டிய மகத்தான ஒரு ஜெபம், தேவனே எனக்கு உதவுங்கள், தேவனே எனக்கு உதவி செய்யுங்கள், எனக்கு உதவுங்கள் தேவனே. இன்னொரு வேதவசனம் உள்ளது, 1 பேதுரு 5:5. அது நீளமானது, விரிவாக்க வேதத்தில் அது உள்ளது. அதை உங்களுக்காக திரையில் காட்டுகிறோம், ஏனென்றால் அதை நீங்கள் ஒரு நிமிடம் பார்ப்பதற்கு நான் விரும்புகிறேன். அந்தப்படி இளைஞரே, வயதில் முதிர்ந்தோருக்கு கீழ்ப்படியுங்கள். ஊழியங்களுக்கும் ஆவிக்குரிய திருச்சபை வழிகாட்டுதலுக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள். அவர்களுக்குரிய மரியாதையை கொடுங்கள், அவர்கள் ஆலோசனைக்கு கட்டுப்படுங்கள். நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். இன்று நாம் புறப்படுவதற்கு முன் தாழ்மையை கடைபிடிப்பது பற்றி பேசுவோம். ஒரு ஊழியனின் அணிகலன் போல அது உங்களை மூடியிருக்கட்டும், அதை யாராலும் அகற்ற முடியாது. பணிவு என்பது ஒரு அணிகலன். பெருமிதத்திலிருந்தும் மூர்க்கத்தனத்திலிருந்தும் முதலில் விடுதலை பெறுங்கள். ஒருவருக்கொருவர் தாழ்மையோடு இருங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். பெருமிதம் உள்ள உயர்வாக நினைக்கிற கீழ்ப்படியாத கற்பனையிலும் பெருமையிலும் வாழ்கிறவர்களை எதிர்த்து அவர் நிற்கிறார். அவர்களை எதிர்த்து ஏமாற்றமடைய செய்து தோற்கடிக்கிறார். <laughs> ஆனால் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை வழங்குகிறார். நாம் எவ்வளவு முறை நமது சுயபலத்தாலேயே எல்லாம் நிகழ வேண்டும் என்று முயற்சி செய்திருப்போம். ஆனால் அது வேலை செய்யாத போது பிசாசை விரட்ட நாம் முயற்சிப்போம். சில நேரங்களில் அந்த எதிரி நம்மை தாக்கி இருப்பான். ஆனால் நமக்கு சாதகம் இல்லாத எல்லாமே பிசாசிடமிருந்து வருவதில்லை. சில நேரம் நாம் எதிர்பார்த்தது நடக்காது. ஏனென்றால் தேவன் நாம் விரும்புவதை வழங்காமல் இருப்பார். அதற்கு காரணம், அதை தவறான முறையில் பெறுவதற்கு நாம் முயற்சித்திருப்போம். தேவனிடம் நாம் செல்லாமல், அவரை சார்ந்தில்லாமல் எல்லாம் நிகழ்வதற்கு நாமே முயற்சி செய்திருப்போம். அதை விட்டுவிட்டு இப்படி நாம் சொல்ல வேண்டும், நீர் இல்லாமல், உம் விருப்பம் இல்லாமல் எதுவும் எனக்கு தேவையில்லை, உம்மால் மட்டுமே அதை நிகழ்த்த முடியும். எனவே இப்போது நான் சொல்கிறேன், நீர் இல்லாமல் நான் ஒன்றுமே இல்லை, நாள் முழுவதும் உம்மை சார்ந்துள்ளேன், இதோ நான் உள்ளேன், உம்மால் அதை செய்ய முடிந்தால் அதை செய்வீர், நீர் அதை செய்யாவிட்டால் என்னால் அதை செய்ய முடியாது. உங்கள் ஜெபத்தை மாற்ற வேண்டும் என்று உங்களில் யாருக்காவது வெளிப்பாடு வந்துள்ளதா? உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், எந்த அளவுக்கு நீங்கள் ஜெபித்து தேவனின் கிருபையை கேட்டுள்ளீர்கள்? <laughs> அக்கறையோடு சொல்கிறேன், கடைசியாக எப்போது நீங்கள் தேவனை நாடி உங்களுக்கு இறங்குமாறு அவரிடம் ஜெபித்துள்ளீர்கள்? <laughs> இதை நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. 2 அல்லது 3 வாரங்களுக்கு முன் நான் ஜெபித்த போது அதில் நான் பயந்து விட்டேன். அது சற்று அச்சத்தோடு இருந்தது. அதற்கு காரணம், பெருமிதம் என்ற ஒரு பிரச்சனை நமக்கு உள்ளே மறைந்திருக்கும் போது அப்படி நிகழ்கிறது. ஆனால் அது வந்தது நமக்கு தெரியாது. <laughs> எனவே தேவனிடம் அதை வெளிப்படுத்துமாறு கேட்பது ஒரு சிக்கலான ஒப்பந்தமாகும். ஆண்ட்ரூ முரே இப்படி சொல்கிறார், பணிவு என்பது எல்லா ஒழுக்க நெறிகளிலும் மகத்தானது. ஆனால் விசேஷமாக நாம் ஜெபித்து அதில் உள்ள நேதிகளை நாம் அறியும் வரை நமக்கு அது வாய்க்கவே வாய்க்காது. அதற்கான எந்தவித எண்ணங்களும் நமக்கு வராது. இது வெள்ளிக்கிழமை கூடிய கூட்டம் என்பதை நான் அறிவேன். சில நேரங்களில் வெள்ளிக்கிழமை அன்று பலதரப்பட்ட மக்கள் இங்கே கூடுகிறார்கள். எனக்கு தெரியும், வேறு எந்த வேலையும் இல்லாததால் தான் அவர்கள் இங்கே வருகிறார்கள். எது எப்படியோ, இது உங்களில் சிலருக்கு சற்று ஆழமான விஷயமாக இருக்கும். ஆனால் அதை நாம் எளிமையாக அணுகுவோம். இங்கு நடந்த கூட்டத்தில் எதுவும் உங்களுக்கு தோன்றவில்லை என்றால், எதுவும் உங்கள் தலையில் இல்லாவிட்டால், இந்த ஒரு குணத்தோடு இங்கிருந்து செல்லுங்கள். தேவனின் உதவி இல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது. <laughs> தேவன் இல்லாமல் நான் ஒன்றும் இல்லை. தேவன் இல்லாமல் நான் எதுவும் இல்லை. இதுவரையில் நான் யாரையும் தவறாக நடத்தவில்லை என்பதை உறுதிப்படுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் நான் யாரையும் விட மேலானவள் அல்ல. அது ஒரு நல்ல தொடக்கமாகும். உங்களுக்கு வேறு எதுவும் தோன்றவில்லை என்றால் அந்த இரண்டு வாக்கியங்களையும் நினையுங்கள். நீங்கள் ஒரு மகத்தானவர், ஆனால் யாரை விடவும் நீங்கள் மேலானவர் அல்ல. நானும் அப்படித்தான். ஆமேன். இன்று நான் இந்த மேடையில் இருப்பது தேவனை திருப்திப்படுத்தாது. அவர் இங்கு என்னை வைத்திருக்கிறார். ஆனால் நான் இங்கு இருப்பதால் அவர் திருப்திப்படவில்லை. ஏனென்றால் நம் எல்லோரையும் அவர் சமமாக நினைக்கிறார். எனவே தேவன் நமக்கு வழங்கும் கிருபையாலும் ஈவினாலும் நாம் செய்ய வேண்டியதை செய்வோம். ஃபில்லை போல பாட விரும்பினாலும் என்னால் அது முடியாது. ஏனென்றால் தேவன் அந்த ஈவை எனக்கு தரவில்லை. 4 அல்லது 5 இசைக்கருவிகளை வாசிக்க நான் விரும்புகிறேன். ஆனால் தேவன் அந்த தாளந்தை எனக்கு தரவில்லை. உண்மையிலேயே அதை எல்லாம் செய்வதற்கு விரும்புகிறேன். இந்த மேடையில் உள்ளதை விரும்புகிறேன். என்னால் போதிக்கவும் பாடவும் ஒரே நபராக இருந்து இந்த காட்சியை வழங்கவும் முடியும். நான் எப்படிப்பட்டவள் என்றும் நீங்கள் எப்படிப்பட்டவர் என்றும் தேவனுக்கு தெரியும். உங்களால் கையாள முடிந்ததும் அவருக்கு தெரியும். அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். நம்மால் கையாள முடிந்ததற்கு மேலாக வேறு எதையும் கொடுக்க வேண்டாம் என்று அவரிடம் ஜெபிப்போம். அவரை என்றும் மகிமைப்படுத்துவோம். அதே சமயம் நாம் பெருமிதத்தோடு இருந்தால் அவர் நம்மை கீழே தள்ளிவிடுவார். என்னால் கையாள முடிந்ததற்கு மேலாக எனக்கு பணம் தேவையில்லை, தேவனை மகிமைப்படுத்துவேன். என்னால் கையாள முடிந்ததற்கு மேலாக எனக்கு வல்லமை தேவையில்லை, தேவனை மகிமைப்படுத்துவேன். என்னால் கையாள முடிந்ததற்கு மேலாக எனக்கு பிரபலம் தேவையில்லை, தொடர்ந்து தேவனை மகிமைப்படுத்துவேன். உங்கள் தேவைக்கு மேல் உங்களுக்கு எதுவும் தேவைப்படாது. தேவனை உங்கள் வாழ்வில் முன்னிலைப்படுத்துங்கள். இன்று எனக்கு மகிழ்ச்சியான நாள்.
<laughs> ஆண்ட்ரூ முரேயிடமிருந்து சில செய்திகள் உள்ளது. பணிவு என்பது முழுவதும் தேவனை சார்ந்திருப்பதாகும். நமது பணிவில் குறைவிருந்தால் நமது தோல்விகளுக்கெல்லாம் அதுவே காரணமாகும். பணிவு என்பதற்கு இருக்க வேண்டிய உயர்ந்த முக்கியத்துவம் இதுவரை எங்கும் இல்லை, இயேசுவின் வாழ்வில் தவிர என்பதை அதில் சேர்க்கலாம். அவரே நமது எடுத்துக்காட்டு. பெருமிதத்தை விட ஆபத்தான ஒன்று வேறு எதுவும் இல்லை. அது நம்மில் இயற்கையாகவே உள்ளது. அது நம் அகத்தில் உள்ளது, ஆனால் பார்வையில் அது மறைந்துள்ளது. இரக்கம், பணிந்து கொள்ளுதல் இவை இரண்டும் கிறிஸ்துவின் சீடர்களின் முக்கிய அடையாளங்களாகும். பேதுருவுக்கு பெருமையில் பிரச்சனை இருந்ததை நீங்கள் அறிவீர்கள். பிறகு அவருக்கு பணிவு வந்தது. அதைத் தொடர்ந்து அவர் துணிச்சலோடு வெளியே வந்தார். ஒரே நாளில் 3000 மக்கள் காப்பாற்றப்பட்டனர். எனவே உங்களை கையாளுமாறு தேவனிடம் சொல்லுங்கள். உங்களிடம் ஒரு கெட்ட ஆவி இருந்தால் அல்லது பிறரை நீங்கள் தவறாக நடத்தினால் அவை நீங்க தேவனிடம் ஜெபியுங்கள். உங்களில் சிலர் எப்படி நினைக்கலாம், எனக்கு பெருமிதத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் நான் எதுவுமே இல்லாமல் இருப்பதில் எனக்கு பிரச்சனை. எனவே கிறிஸ்துவில் நீங்கள் யார் என்பதை முதலில் அறியுங்கள். அதுவே உறுதியானது. உண்மையான பணிவென்பது உங்களிடம் இல்லாததை அறிவதாகும். அதே சமயம் கிறிஸ்துவில் நீங்கள் யார் என்பதை அறிவதாகும். அதை மீண்டும் சொல்கிறேன். பெருமிதத்திற்கு பின்னால் அன்பின் குறைவிருக்கும். பிறர் மீது நமக்குள்ள மாறுபாடுகளும் உணர்வுகளும் அவர்களின் குறைபாடுகளும் இருக்கும். அவை எல்லாமே அவசரமான முடிவாகும், உணர்ச்சிகளின் வெளிப்பாடாகும். பற்றுதல் மற்றும் எல்லா விதமான விருப்பு வெறுப்புகள், மன்னிக்காமை ஆகியவற்றின் விளைவாகும். நீங்கள் ஒருவர் மீது வெறுப்பாயிருந்தால் அவர்களை மன்னிக்க மாட்டீர்கள். அதற்கு காரணம் உங்கள் பெருமிதம். தேவன் நம்மை மன்னித்திருப்பதை நீங்கள் நினைத்தால் அவற்றை நாம் மறப்பது சுலபமாகும். இன்று இங்கு நமக்காக இறைச்சி உள்ளதை நான் அறிவேன். ஆனால் இன்று நமக்கு டெசர்ட் இல்லை, இறைச்சி மட்டுமே உள்ளது. நீங்கள் விரும்பினால் ஒரு கோன் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு பெரிய இறைச்சி விருந்தை மட்டுமே நான் வழங்குவேன். இன்னொரு அருமையான விஷயமும் உள்ளது. இந்த கூட்டத்தின் முடிவில் அது என்னவென்று ஆண்களுக்காக அதை சொல்வேன். அதன் முதல் பகுதியை இப்போது நாம் பார்ப்போம். நமது அன்றாட வாழ்வில் சில விஷயங்கள் முக்கியமில்லாததாக தெரியலாம், ஆனால் அவை முக்கியமானவை. அவை நித்தியத்தின் பரீட்சைகளாகும். ஏனென்றால் மனிதனுக்குள்ள ஆவி பெருமிதம் உள்ளதா அல்லது பணி உள்ளதா என்பதை அது நிரூபிக்கிறது. சில பாதுகாப்பில்லாத நேரங்களில் நம்மை நாம் வெளிப்படுத்துகின்றோம். நாம் யார் என்பதை காட்டுகிறோம். அது எல்லோருக்கும் இல்லை என்று வைத்துக் கொண்டாலும் சிலருக்கு அது நிச்சயம் தேவைப்படுகிறது. நாம் திருச்சபையில் நடந்து கொள்ளும் விதம் நமது இயற்கை நிலையாகாது. நம்மை யாரும் பார்க்காதபடி மூடிய கதவுகளுக்கு பின்னால் நம் வீட்டில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம்.
ஒரு சிலருக்காக இதை கேட்கிறேன். நெடுஞ்சாலையில் காரில் செல்லும் ஒருவர் உங்கள் காரை முந்திக் கொண்டு சென்றால் எப்படி நடந்து கொள்வீர்கள்? அது ஒரு பெண்ணாகத்தானே இருக்கணும். அது நிச்சயமா ஒரு பொண்ணுதான் என்று தேவ் என்னிடம் சொன்னால் நான் மிகவும் கொதிப்படைவேன். அதுதான் குணத்தில் உள்ள ஒரு பிரச்சனை. ஆமேன். அது ஏன் ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும்? ஏனென்றால் அந்த காரை ஓட்டியவர் சரியாக ஓட்டவில்லை என்பதால். தேவ் மிகவும் பொறுமையானவர், இனிமையானவர். அது ஏனென்று சொல்கிறேன், அவர் வளரும்போது இரக்கத்தோடு வளர்ந்தார். எனவே பிறர் நடந்து கொள்வதைப் போல அவர் நெடுஞ்சாலையில் நடந்து கொள்ள மாட்டார். ஆனால் அவர் யாரையாவது தற்செயலாக முந்தி சென்றால், அவர்கள் காரில் ஹாரன் அடித்த ஆபாசமான சைகைகளை காட்டினால் அவர் ஆவேசப்படுவார். அவர் சொல்வார், நான் சத்தம் போட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று. எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. ஆனால் வேறு யாராவது அவரிடம் அதை செய்தால் அவர்களுக்கு ஒரு டிரைவர் லைசன்ஸ் தேவை. அந்த ரோட்டில் செல்பவர் ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி. உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். யாராவது உங்களை புண்படுத்திய பிறகு அவர்களை இன்னும் நீங்கள் மன்னிக்காமல் இருக்கிறீர்களா? நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நாம் பணிவோடு தேவனிடம் இப்படி சொல்ல வேண்டும்: தேவனே, நான் மன்னிக்க விரும்புகிறேன். நான் அதை இன்னும் உணரவில்லை என்றாலும், சிலர் அதற்கு தகுதியில்லாதவர்கள் என்றாலும் உம்மை நான் கீழ்ப்படிய விரும்புகிறேன். நமது பெருமிதம்தான் பிறர் நமக்கு செய்வதை நாம் உணராமல் இருக்க செய்கிறது. சில நேரங்களில் நம்மை அறியாமல் நாம் பிறரை புண்படுத்துகிறோம். ஆனால் தேவன் நம்மை மன்னிப்பதால் அவருக்கு நன்றி சொல்கிறோம். அதே சமயம் பிறரை நாம் மன்னிக்காமல் உள்ளோம். ஆவியின் கனி மிகவும் முக்கியமானது என்று நான் விசுவாசிக்கிறேன். பரிசுத்த ஆவி நம் வாழ்வில் வந்தால் நம் வாழ்வில் நாம் நல்ல கனியை பெற அது நம்மோடு சேர்ந்து கிரியை செய்யும். அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமை, நன்மை, இரக்கம் போன்றவை எல்லாம் நமக்கு உரியதாகும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.